ரைட்டுங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து படித்ததுக்கப்புறம் வந்து நிறைய எஃபோர்ட் பண்ணணும். படித்து முடிச்சுட்டா நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாது. நல்லா படிக்கணும். படித்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு போனதுக்கப்புறம் வந்து சமுதாயத்தை நீங்கள் திரும்பி பார்க்கணும். ரொம்ப பேர் பண்ணுற பெரிய தப்பாக நல்லா அந்த எஜுகேஷன் லெவலில் வளர்ந்துட்டாங்க அப்படின்னா அடுத்து வந்து நம்ம சமுதாயத்தை பார்க்கறது கிடையாது. பட்டியல் மற்றதுகள்லாம் தேடி வந்து வேறு சமுதாயத்துக்கு போயிடுறாங்க. போயிட்டு வந்துட்டு இப்போ பின்னாடியே போட்டிருக்க பட்டியல் வெளியேற்றமே இன விடுதலைன்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப பேர் இதுக்கு வந்து முட்டுக்கட்டையாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து கிராஸ் மேரேஜ். நிறைய பேர் வந்துட்டு நமக்கு வந்து கீழே உள்ள சமுதாயத்தில் போயிட்டு மேரேஜை பண்ணிக்கிட்டு அவனும் ஈக்குவலும் நானும் ஈக்குவல் அப்படிங்கிறது மாதிரி இது பண்ணுவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ குழந்தைங்களுக்கு என்ன சொல்கிறோம்னா, இப்போ 10th வந்து நீங்கள் ஒரு அதிக மதிப்பெண் நல்ல ஒரு ரேங்கில் போயிருக்கீங்க. அடுத்து நீங்கள் +2க்கு போகணும். +2வில் வந்து இதே பொசிஷனுக்கு நீங்கள் வரணும். நாங்கள் இது மாதிரி ஒரு விழாவை நாங்கள் எடுத்து வந்து இன்னும் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாக வந்து உங்களுக்கு வந்து சிறப்புரையாற்றணும். மூணாவது வந்து நீங்கள் வந்து படித்து முடிச்சுட்டு வந்துட்டு நல்ல பொசிஷனுக்கு போகணும். விவேகானந்தரே சொல்லியிருக்காரு, நீ என்னவா ஆக நினைக்கிறாயோ அதுவாக தான் நீ ஆக முடியும். சிம்பிளி வந்து ஒரு இதில் உட்காந்துக்கிட்டு வந்துட்டு சின்ன பீப்புள்கிட்ட பழகிக்கிட்டு நீ வந்துருந்தீங்கன்னா நீ ஒரு பெரிய ஆளாக உருவாக முடியாது. உனக்கு மேலே வந்து நீ ஒரு டார்கெட்டை வச்சுக்கிறணும். இப்போ சப்போஸ் வந்து நான் படிக்கிற காலத்தில் வந்து எனக்கு பக்கத்தில் இருக்க பசங்கள்லாம் வந்து 5000 ரூபாய்க்கு தான் வந்து வேலை தேடுவாங்க. நான் அதுதான் நான் பெருசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நான் எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சுட்டு வந்துட்டு கோயம்புத்தூர் போகிறேன். வந்து நான் எம்சிஏ என்ட்ரன்ஸுக்கு போகிறேன். ஒரு பேக்கரியில் உட்காந்துட்டு இருக்கையில் வந்து ஒரு நியூஸ் பார்த்துட்டு வந்துட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பார்ட் டைம் ஜாபுக்கு போகிறேன். வந்து அங்கே என்ன இன்டர்வியூ எடுக்கிறேன் வந்து 10th and diploma. 10th and diploma வந்து எடுக்கிறவன் என்ன இன்டர்வியூ எடுக்கிறேன், என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறேன். நான் எம்எஸ்சி ஃபிசிக்ஸ். இப்போ என்ன பண்ண போகிறீங்க? எம்சிஏ வந்து அப்போ வந்து பயங்கர நல்ல வேல்யூபிள் கோர்ஸ். அது முடிச்சுட்டு நான் ஃபாரின் போகிறதுக்கு பிளான் பண்ணுறேன். தற்சமயம் வந்து எனக்கு பார்ட் டைம் ஜாப் வேணும்னு கேட்குறேன். அப்புறம் அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், இன்னுமே எம்சிஏ முடிச்சுட்டு மறுபடியும் போய் நீங்கள் அங்கே சம்பாதிக்கிறதுக்கு உங்களால் ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமான்னு கேட்டேன். அந்த இன்டர்வியூ பண்ண பர்சன்ஸ் ஹார்ட் ஒர்க்குனா என்ன சார் அப்படின்னு கேட்டேன். 12 ஹவர் வேலை பார்க்கணும், நான் சொல்கிறத நீ செய்யணும் அப்படின்னா. 12 ஹவர் என்ன 18 ஹவர்ஸ் கூட வேலை பார்ப்பேன். பட் எனக்கு வந்து வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும். பட் என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து என்னை நம்ப மாட்டாங்கல்ல, படிக்க வச்சுருக்காங்க, பணம் கொடுத்து நீ வந்து போய் ஒரு வேலையை செய்ய அப்படிங்கிறத வந்து சொல்ல மாட்டாங்க நம்ம பீப்புள்ஸ், ரைட்டுங்களா? அப்போ நான் அங்கே வந்து எடுத்த முடிவு வந்து, நீ வந்து ஒரு மேக்சிமம் ஹவர்ஸ் நீ வேலை பார்த்தா உன்னால் வந்து 1,00,000 ரூபா மேலே உன்னால் சம்பாதிக்க முடியும்னு சொன்னாங்க. நான் என்னது வந்து என் பக்கத்து சரௌண்டிங்கில் நான் என்ன சர்ச் பண்ணுறேன், 5000 ரூபா வேலை அந்த 5000 ரூபாய் சம்பளத்தை வச்சுக்கிட்டு ஒரு டிவியில் ஒரு பைக்கு அப்படியே சாலியாக சுற்றலாங்கிறது தான் என் சரௌண்டிங் அதை சொல்லிக் கொடுக்குது. ஆனால் வெளியில் போய் பார்த்தா தான் தெரியுது, ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப பெருசு. நீ என்ன நினைச்சாலுமே உன்னால் ஆக முடியும். அதுக்கு ஒன்லி வந்து மேக்சிமம் ஹவர்ஸ் நீ எஃபோர்ட் கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒருத்தன் 8 ஹவர் வேலை பார்க்குறவன் வந்து நல்ல நாலேஜபிள் பர்சன் வந்து 2 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன் அப்படின்னா, உனக்கு நாலேஜ் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா நீ மேக்சிமம் 16 ஹவர்ஸ் வேலை பாரு. இந்த பிரபஞ்சத்தில் வந்து மேக்சிமம் வந்து வேலை பார்த்து செத்ததா எந்த நியூஸ் பேப்பர்லேயுமே வந்ததே கிடையாது. சோம்பேறிகளாக இருக்கிறவங்க தான் நிறைய பேர் சாகுவாங்க. இப்போலாம் அந்த சுகர் பிபிலாம் யாருக்கு வருது? உடல் உழைப்பு இல்லாதவங்களுக்கு தான். உடல் உழைப்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்க்குறவங்களுக்கு வர்றது கிடையாது. அதனால் வந்து மேக்சிமம் இப்போ உள்ள தலைமுறையெல்லாம் வந்து சும்மா ஒயிட் கலர் ஜாப் ஜாலியாக போகணும், கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இது பண்ணாதீங்க. மேக்சிமம் ஹவர்ஸ். ஏன்னா நம்ம சமுதாயம் வந்து எதில் பின்தங்கி இருக்குங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பொருளாதார அடிப்படையில் தான். அறிவார்ந்த சமூகம் நம்ம சமூகம், வீரமிக்க சமூகம். ஆனால் எங்கே லேக் ஆகுறான்? பொருளாதாரம். படிக்காத ஒரு அண்ணாச்சி வந்து ஓரத்தில் ஒரு மளிகை கடையை வச்சுட்டு அவன் சம்பாதிக்கிறேன். படித்தவன் அது பக்கத்தில் சும்மா உட்காந்து வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு வந்துட்டு நம்ம வந்து வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு அடுத்தவனை வந்து என்ன பண்ணுறான், குறை சொல்கிறான். ரைட்டுங்களா? அதை செய்யக்கூடாது. அப்போ அந்த சமுதாயத்தை வந்து பொருளாதார ரீதியாக நீ உயர்த்திட்டாவே எல்லாமே உயர்ந்துடும். ரைட்டுங்களா? உன்னிட்ட பணம் நிறையா இருக்குது, நீ என்ன படிச்சேன்னு கேட்கவே மாட்டேன். நான் வந்து இப்போ நான் எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்கேன். நான் என் மேரேஜ் இன்விடேஷனில் நான் வந்து குவாலிஃபிகேஷன் போடலை. நான் புரிஞ்சுக்கிட்டேன் வந்து எஜுகேஷனுங்கிறது ஒரு பேப்பர் ஆஃப் the sheet. இது வந்து ஒரு அங்கீகாரத்தை மட்டும்தான் கொடுக்கும் பொழுது வந்து ஒரு வெல்த் கிரியேஷனை வந்து என்ன பண்ணாது, செய்யாது. அப்போ இதில் ரொம்ப முக்கியம் எங்கே இப்போ நம்மளே பார்க்குற வந்து எவனாவது வந்து வசதியாக இருந்தால் தான் நம்மளே மரியாதை கொடுக்குறோம். ரைட்டுங்களா? யார் வசதியாக இருக்கிறாங்கிறது அப்போ அதானே முக்கியம். இந்த உலகம் எதை நோக்கி நகருது? பணம். இப்போ நீங்களே உங்கள் வீட்டுக்கு வந்து இப்போ விருந்தாளி வர்றாங்கன்னா ஒரு 500 சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்க. அது வந்து இப்போ யாருக்கு வந்து முக்கியமான ஒரு வரவேற்பு கொடுப்பீங்க? உள்ளுணர்வோடு சொல்லணும். ரைட்டுங்களா? வசதியாக இருக்கவங்க அவங்களுக்கு தான் கொடுப்பீங்க. ஏன்னா அங்கே தான் உன்னால் வந்து உதவிகள் பெற முடியும். ரைட்டுங்களா? அது ரொம்ப முக்கியம். அதனால வந்து எஜுகேஷன் ரொம்ப முக்கியம். அதை நீ நல்லா சிறப்பாக படிக்கணும், மேலும் மேலும் வளரணும். ஆனால் வந்து நீ படித்த படிப்பை வந்து பணமாக நீ கன்வெர்ட் பண்ணணும், ரொம்ப முக்கியம். ரைட்டுங்களா? அதில் வந்து மேக்சிமம் இப்போ எனக்கு முன்னாடி வந்து எங்கள் ஊரில் வந்து 2 பேர் எங்கள் மாமா பசங்க வந்து கிராஜுவேட், பக்கத்து ஊர். எங்கள் ஊரில் நான் தான் ஃபஸ்ட் கிராஜுவேட். எங்கள் ஊரில் நானும் தான் ஃபஸ்ட் கிராஜுவேட்டு. ஃபஸ்ட் கிராஜுவேட்டு வந்து வந்தவொடனே வந்து எல்லாருமே வந்து நீ தான்ப்பா ஃபஸ்ட் கிராஜுவேட்டு இந்த ஏரியாவில். என்ன மற்ற ஒரு 7-8 சமூகம் இருக்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு நான் வந்து BSc physics and MSc physics. அடுத்த டார்கெட்டு நான் என்ன போட்டேன் அப்படின்னா, இந்த கிராமத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பெரிய பணக்காரர் ஆகணுங்கிறது தான் என்னோட ஆசை. அப்போ அதுக்கு வந்து நான் வந்து மேக்சிமம் எஃபோர்ட் போட்டேன். இந்த தீபாவளி பொங்கல் எல்லாம் மேக்சிமம் வந்து நான் வீட்டுக்கே போகிறதில்ல. எங்கள் அம்மா அப்பா கத்துவாங்க, என்னத்தை இது பண்ணுறேன் போகிறேன் வைக்கிறேன், வந்து வர்றதில்ல போகிறதில்ல, வந்து மற்ற பசங்கள்லாம் பாரு வந்து தீபாவளி வர்றாங்க அங்கே வர்றாங்க. ஏன்னா தீபாவளிலாம் மேக்சிமம் நான் வந்து கஸ்டமர் வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். பொங்கல் கஸ்டமர் வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் அந்த டயத்தில் வந்து நான் என்ன நினச்சேன்னா வந்து இந்த தீபாவளி பொங்கல் வந்து எவ்ரிடேயாக இருக்கணும், அது ஸ்பெஷலாக ஒரு டேயாக இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன தேவை? பணம் தேவை. ஆனால் எஜுகேஷன் ஆல்ரெடி இந்த நம்ம பேரண்ட்ஸ் கொடுத்தாச்சு பேசிக் எஜுகேஷன்ஸ். அதை வச்சுட்டு என்ன பண்ணணும்? நம்மளை டெவலப் பண்ணணும். நாலேஜுங்கிறது வந்துங்க ஒருத்தரை ஒருத்தர் கம்பாரிசன் பண்ணி வந்து அதில் நம்ம வந்து பெருசாக நம்ம டெவலப் பண்ணதான் போகணும். இப்போ இங்கே நம்ம ஒரு வில்லேஜில் நம்ம படிச்சுட்டு சிட்டிக்குள்ள போய் வந்து ஒருத்தரை அப்ரோச் பண்ணையில் வந்து நம்ம நாலேஜ் என்னங்கிறது தெரியும். ரைட்டுங்களா? அப்போ நம்ம வந்து ஒரு குக்கிராமத்தில் வந்து என்னதான் டிகிரி படிச்சுட்டு போனாலும் வந்து அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லுங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ வந்து நம்மளை மதிக்கவே மாட்டாங்க. அப்போ அதுக்கு வந்து நீங்கள் நிறைய எஃபோர்ட் பண்ணணும், நிறைய காம்படிஷனை உருவாக்கிக்கிறணும். அப்போ இதில் வந்து நான் என்ன சொல்ல உங்களுக்கு விரும்புகிறேன்னா, பணம் சம்பாதிக்கிறது குறிக்கோளாக வச்சுக்கோங்க. பணம் தான் எல்லாமே வந்து பேசும். அது முன்னோர்களே சொல்லியிருக்காங்க, பணமும் பத்தும் செய்யும். அப்போ அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு வந்து நல்ல தொழிலாக சூஸ் பண்ணி படித்ததுக்கப்புறம் நீங்கள் அதை செலக்ட் பண்ணி அந்த இதில் போங்க. இப்போ அந்த மாணவர்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து சிறப்பு பரிசுகள்லாம் வந்து இப்போ ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் அவங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு நம்ம இருக்கிறோம். இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ இந்த மேடையில் நான் சொல்லிக்கிறேன், இதே மாணவர்கள் வந்து ப்ளஸ் 2ல் வந்து இந்த பொசிஷனுக்கு வந்தாங்கன்னா, ஆனால் ஏன் சார்ந்து அந்த 3 பேருக்குமே நான் வந்து ஒவ்வொரு லட்சம் ரூபா வந்து நான் வந்து 100% வந்து, ஏன்னா இல்லை நீ ஒவ்வொரு நீ அந்த அந்த ப்ளஸ் 2ல் வந்து அந்த பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து நீ அடுத்து வந்து நல்லா படிச்சு வந்து சமுதாயத்தை நீ திரும்பி பார்க்கணும். அதான் என்னோட ஆசை. சமுதாயத்துக்கு நீ ஏதாவது ஒன்று செய்யணும். நீ படிச்சு வந்து பெரிய ஆளாகிட்டு வந்துட்டு பக்கத்தில் இருக்க சமுதாயத்தில் நிறைய பேர், அதான் நான் முன்னாடி நான் பேச வந்தது தான். நிறைய பேர் நான் ஆஃபீஸுக்குள்ள நான் பார்க்குறேன், வெளியில் வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. பார்த்தா யாராவது ஒரு ஐயருக்கு பொண்ணை கட்டியிருப்பாங்க. அப்புறம் நீ எப்படி உன் சமுதாயம் எப்படி வளரும்? நல்லா உயர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? உன் சமுதாயத்தில் நீ போட்டு எடுக்கணும். ரைட்டுங்களா? நான் வந்து 2004லேயே வந்து நான் வேலூரில் ஆஃபீஸ் போடையில் எனக்கு வந்து அட்மினா இருந்தது வந்து வேலூர் தங்க கோயிலோட வந்து ட்ரஸ்டியோட பொண்ணு, ஒரு பிராமினோட பொண்ணு வந்து ஒரே பொண்ணு. ஏன்னா கட்டி கொடுக்கறதுக்கு அவங்க ஃபேமிலிக்கெல்லாம் ரொம்ப ஆசை. நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம், அது என்னோட எய்ம் கிடையாதுன்ட்டேன். என்னோட எய்ம் வந்து சொசைட்டியில் வந்து நான் ஃபினான்சியலி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சன் ஆகணும், அதுதான் என்னோட எய்மு. அந்த எய்மு முடிச்சுட்டு எனக்கு சொந்த சமூகத்தில் தான் நான் மேரேஜ் பண்ணுவேங்கிற விஷயத்தை வந்து அவங்களுக்கு நான் எடுத்து சொல்லி இது பண்ணேன். அதைத்தான் நானும் செஞ்சேன். ரைட்டுங்களா? இதை தான் நீங்கள் எல்லாரும் செய்யணும். வளர்ந்ததுக்கு அப்புறம் வந்து நீ வேற ஒரு சமூகத்தை நீ வந்து திருமண வாழ்க்கைக்கு போகக்கூடாது. அது சமுதாயம் வளராது.